வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இலங்கை பத்தி. ஆனா வெறும் செய்திகள்ல வர்ற இலங்கை இல்ல. வாங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துல அந்த தீவோட ஆழமான கதைக்குள்ள ஒரு சின்ன பயணம் போகலாம். ஒரு பக்கம் ஒரு பழங்கால ராஜா போட்ட கட்டளை, இன்னொரு பக்கம் இப்ப இருக்கிற மக்கள் நடத்துற ஒரு போராட்டம். இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? யோசிச்சு பாத்தீங்களா? வாங்க, இந்த கேள்விக்கான பதில தேடிதான் நாம இலங்கையோட கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் இணைக்க போறோம். இப்போ எந்த ஒரு நாட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் முதல்ல நாம அதோட நிலப்பரப்பை பத்தி தான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இலங்கையோட கதையும் அப்படிதான். அதோட பசுமையான மலைகள்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு மீட்டர். இது சும்மா ஒரு நம்பர் கிடையாது. இதுதான் இலங்கையோட மிக உயரமான மலை சிகரமான பித்ருதலாலாவோட உயரம். சொல்லப்போனா இந்த மத்திய மலைப்பகுதி தான் அந்த தீவோட காலநிலையையே தீர்மானிக்கிற ஒரு இதயம் மாதிரி. அப்போ அந்த மன்னர் என்ன சொன்னார் தெரியுமா? மண்ணுல விழுற ஒரு சொட்டு தண்ணி கூட மனுஷனுக்கு பயன்படாம கடலுக்கு போகக்கூடாது. இது வெறும் ஒரு ராஜாவோட கட்டளை மட்டும் இல்ல, இது அந்த நிலத்தோட தன்மையிலிருந்து பிறந்த ஒரு தத்துவம். இலங்கையோட நீர் மேலாண்மைக்கு இதுதான் ஆணிவேர். அந்த பழைய காலத்து அறிவும் இப்போ இருக்கிற டெக்னாலஜியும் ஒன்னு சேரும்போது என்ன நடக்கும்? மகாவலி அபிவிருத்தி திட்டம் மாதிரி பெரிய விஷயங்கள் உருவாகும். பாருங்க, ஒரே திட்டம், ஆனா விவசாயம், புதுசா மக்களை குடியேத்துறது, கரண்ட் தயாரிக்கிறதுன்னு நாட்டுக்கே தேவையான பல விஷயங்களை இது பூர்த்தி செய்யுது. அதே மலைப்பகுதி தான், ஆனா கதை இப்போ மாறுது. தண்ணீரை பத்தி மட்டும் இல்ல, பிரிட்டிஷ்காரங்க காலத்துல இதே மலைப்பகுதி தான் உலகத்துக்கே ஃபேமஸான சிலோன் டீயை உருவாக்கின இடம். உலகத்தோட டீ மேப்பையே இது மாத்திருச்சுன்னு சொல்லலாம். சரி, நிலத்தை பத்தி பார்த்துட்டோம். இப்போ அங்க வாழ்ற மக்களோட கதைக்கு வருவோம். இலங்கையோட இன்னிய நிலைக்கு காரணமான முக்கியமான திருப்புமுனைகள் என்னென்ன? வாங்க, அத பத்தி பார்க்கலாம். இந்த டைம்லைனை பாருங்க. இது ஒரு நாட்டோட இதய துடிப்பு மாதிரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல குடியரசாகுது, எழுபத்தி எட்டுல அதிகார மையம் மொத்தமா மாறுது. அப்புறம் ஒரு நீண்ட உள்நாட்டு போர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முடியுது. கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அரகலயா அப்படின்னு ஒரு பெரிய மக்கள் போராட்டம் நடக்குது. இதுல ஒவ்வொரு சம்பவமும் இன்னைக்கு நாம பாக்குற இலங்கையை உருவாக்குனதுல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அரசியலமைப்பு சட்டங்களை பத்தி கொஞ்சம் பார்ப்போம். இது சும்மா ஒரு சட்ட திருத்தம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இலங்கை ஒரு குடியரசா மாறுது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வர சட்டம் தான் ரொம்ப முக்கியம். அது ஒரு சக்தி வாய்ந்த ஜனாதிபதி முறையை கொண்டு வருது. அதாவது கவர்மெண்டோட மொத்த பவர் ஸ்ட்ரக்சரையே அது மாத்திடுச்சு. அந்த தாக்கம் இன்னைக்கும் அரசியல்ல இருக்கு. அடுத்து பொருளாதாரம். ஒரு குட்டி தீவு நாடு எப்படி தன்னோட பொருளாதாரத்தை நடத்துது? அவங்களுக்கு வருமானம் எங்கிருந்து வருது? வாங்க, அந்த எக்கனாமிக் என்ஜின்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் எட்டி பார்ப்போம்.
இங்க பாத்தீங்கன்னா இலங்கையோட பொருளாதாரம் பெருமளவுக்கு சர்வீஸ் செக்டார, குறிப்பா டூரிசம்த்தை நம்பிதான் இருக்கு. அதே நேரத்துல அவங்களோட பாரம்பரியமான விவசாயமும் இப்போ வளர்ந்து வர இண்டஸ்ட்ரியும் கூட முக்கியமான பங்காற்றுது.
நம்ம மனசுல இலங்கைனாலே டீ, டூரிசம் தான் வரும் இல்லையா? ஆனா இங்க ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அவங்களுக்கு அதிகமா ஃபாரின் கரன்சி வர்றது எதிலிருந்து தெரியுமா? வெளிநாட்டுல வேலை செய்யற இலங்கை மக்கள் அனுப்புற பணத்திலிருந்து தான். அதுதான் நம்பர் ஒன். ஆனா சமீபத்துல என்ன ஆச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இலங்கை தன்னோட வரலாற்றிலேயே ரொம்ப மோசமான ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்திச்சது. நிலைமை எந்த அளவுக்கு போச்சுன்னா அவங்க I M F கிட்ட உதவி கேட்க வேண்டியதாயிடுச்சு. இந்த நெருக்கடி நாட்டோட எதிர்காலத்தை பத்தி நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கு.
இலங்கையோட கதை அதோட எல்லைக்குள்ள மட்டும் முடியறதில்ல. இந்திய பெருங்கடல்ல ஒரு முத்து மாறி இருக்கிற இந்த தீவு உலக அளவுல என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, அதையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இலங்கையோட லொகேஷன் அதுதான் அதோட மிகப்பெரிய பிளஸ். அதே சமயம் மிகப்பெரிய சவாலும் கூட. ஒரு பக்கம் பார்த்தா உலக வர்த்தக வழிப்பாதையில இருக்கிறதால அது ஒரு வரம். இன்னொரு பக்கம் பார்த்தா பெரிய நாடுகள் தங்களோட அதிகாரத்தை காட்ட நினைக்கிற ஒரு களமாவும் அது மாறிடுது.
இத புரிஞ்சுக்க அதோட மூணு முக்கியமான துறைமுகங்களை பாருங்க. கொழும்பு தெற்காசியாவிலேயே ரொம்ப பிஸியான ஒரு வர்த்தக மையம். திருகோணமலை உலகத்திலேயே மிகப்பெரிய இயற்கை துறைமுகங்கள்ல ஒண்ணு. அப்புறம் ஹம்பாந்தோட்டை, இது சீனாவோட முதலீட்டுல உருவான ஒரு நவீன துறைமுகம். ஒவ்வொன்னுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு.
உலக அளவுல மட்டும் இல்ல, தன்னோட பிராந்தியத்திலையும் இலங்கை ஒரு முக்கியமான நாடு. உதாரணத்துக்கு தெற்காசிய நாடுகளோட கூட்டமைப்பான சார்க்ல இலங்கை ஒரு ஃபவுண்டிங் மெம்பர். இது தெற்காசிய அரசியல்ல அதோட பங்களிப்பா காட்டுது. சரி, நாம இதுவரைக்கும் அதோட நிலப்பரப்பு, வரலாறு, பொருளாதாரம் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த மரகத தீவோட அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு யோசிப்போம்.
சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு பக்கம் பழங்காலத்துல தண்ணிய சேமிக்கிற நுட்பம் தெரிஞ்ச ஒரு மண், இன்னொரு பக்கம் பல சிக்கலான சம்பவங்களால உருவான ஒரு நவீன வரலாறு. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான பொருளாதார முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு கட்டத்துல நிக்குது. இதுதான் நாம பார்த்த இலங்கை.
வரலாறு முழுக்க எத்தனையோ புயல்களை சந்திச்ச ஒரு நாடு தான் இலங்கை. அதோட மீண்டு வர தன்மை தான் அதோட பெரிய பலம். இப்போ ஒரு புது அத்தியாயத்தோட தொடக்கத்துல நிக்கிற இந்த நாட்டோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஒருவேளை இந்த கேள்விக்கான பதில் அந்த மக்களோட கையில தான் இருக்கு.